அந்த தேதியையும் அந்த நபரை யார் முடிவு பண்ணுவா எல்லாம் சத்தியம் ஆகமத்தை எடுத்து படிச்சு பாரு வேதத்தை எடுத்து படிச்சு பாரு சொல்லப்படுது ஒரு சிவாலயம் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது அந்த திருப்பணியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தேதியையும் அதற்கு ஒரு நபரையும் ஈசன் முடிவு பண்ணுவார் கோயில் கட்டி முடிஞ்சிடும் அந்த கோயில் திருக்குட நன்னிராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த தேதியையும் அந்த நபரையும் ஈசன் தான் முடிவு பண்ணுவாராம் நல்லா கேட்டுக்க கடின என்ன அர்த்தம் தெரியுமா படம் போட்டு கட்டினவங்களாம் கீழே நிப்பாங்க என்ன மாதிரி ஒரு பரதேசி இங்கிருந்து வந்திருப்பான் அவன் போய் தண்ணி ஊத்துவான் இல்லைன்னா ஒரு அரசியல்வாதி வெள்ள வெட்டி வெள்ள சட்டையோட மேலே போய்னே அந்த நபரை யார் தேர்ந்தெடுக்கிறது ஒவ்வொரு ஞாபகம் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல இந்து தர்மத்தில் எந்த பாவத்திற்கும் அரிகாரமே கிடையாது ஒரே ஒரு செயலால் மட்டுமே நாமும் நாம் முன்னோரும் செய்த இருபத்தி ஓர் தலைமுறையில் செய்யப்பட்ட பாவத்தை அழிக்கக்கூடிய ஆயுதம் யாரிடம் உள்ளது ஈசனிடம் உள்ளது எந்த தொண்டால் அதை பெற முடியும் என்று சொன்னால் அது சிவாலய திருப்பணியால் மட்டுமே அந்த அருளை நீ ஈசனிடம் இருந்து பெற முடியும் இன்னைக்கு எல்லாரும் கல் எடுத்து கொடுத்தீங்க நினைச்சே பாத்துருக்க மாட்டீங்க உங்க கையால நீங்க எடுத்து கொடுக்க போறீங்கன்னு இதுக்கு என்ன தெரியுமா வேதம் சொல்லுது வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா ஒரு சிவாலய திருப்பணி நடக்கும் பொழுது ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தால் கூட ஒரு செங்கல்லை உன் கையால் எடுத்து கொடுத்தால் கூட இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவம் அக்களிலே அறுவடும் அந்த செங்கல் எது தெரியுமா இன்னைக்கு எடுத்து கொடுத்த பாரு இந்த செங்கல் ஏன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர் காலத்துல திருப்பணி நடந்தது அன்னைக்கு வாசு போட்டு சாமிக்கு பேஸ் போட்டு கல் எடுத்து வச்சு பூஜை போட்டாங்க அதற்கப்புறம் யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் நீ எடுத்து கொடுத்தால உன் கையால கல் அதை தான் இப்ப ஏழடி ஆழத்துல வச்சிருக்கோம் நாளைக்கு பேஸ் எதுல போட போறோம் அந்த கல்லுக்கு மேல அதுக்கு மேல யாரை உட்கார வைக்க போறோம் பூமாதேவிக்கு மேல தாங்கி பிடிக்கிறது யாரு அந்த செங்கல் நீ உன் கையால எடுத்து கொடுத்தவாரு அந்த செங்கல் அதுலதான் சாமி உட்காந்து இந்த ஊர்ல அரசாட்சி பண்ணப் போறார் இனி எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டோ மீண்டும் இந்த சிவாலயம் சிதறமடைஞ்சு என் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோயில் கட்டும் உன் கையால் எடுத்து கொடுக்கப்பட்ட செங்கல்ல தான் சாமி உட்கார்ந்துருக்கார் அப்ப அந்த செங்கல்ல யாரெல்லாம் எடுத்து கொடுத்தார்களோ இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்யப்பட்ட பாவமும் அறுவடும் ஒன் சந்ததி இந்த பூமியிலே இருபத்தி ஒரு தலைமுறைக்கு பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாகவும் வாழும் இதெல்லாம் சின்ன வேலை இல்ல இன்னைக்கு கல் எடுத்து கொடுத்தவங்களுக்கு இந்த பாக்கியம் தண்ணி கொண்டு வந்து ஊத்துனீங்க மஞ்சள் குங்குமம் திருநீர் பூவை போட்டு அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இன்னைக்கு பூமாதேவி நனைஞ்சிட்டா இதுக்கப்புறம் கருவறை அமைச்சிருவோம் இனிமே அந்த பூமாதேவி மேல தண்ணி போடுமா படாது மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வாசு போடும் தான் தண்ணி போடும்

நீ வேணா இந்த தர்ம சத்தியத்தை பாதுகாத்து பாரு இந்த தர்ம சத்தியத்துக்கு நீ தொண்டு செய்து பாரு இந்த ஈசனுக்கு உன்னுடைய பரிபூர்ணமான அன்பை செலுத்தி அவனுடைய அருளை பெற்றுவிட்டாய் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உன்னை எதிர்க்கதற்கு எந்த சக்தியும் கிடையாது நீயும் இந்த பூமியிலே வாழையடி வாழையாக பதினாறு செல்வத்தோடு பேரானந்தமாக வாழ்வாய் அது மட்டுமல்ல இந்த கருவறையை சுத்தி நீங்க எல்லாம் வீடு கட்டி இருக்கீங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க உன்னை மட்டும் சொல்றேன் திருமூலர் சொல்றாரு ஒரு ஊரிலே ஒரு சிவனாலயம் இடிந்து கேற்பாரட்ட நிலையில் ஆச்சார அனுஷ்டானத்தோடு ஒரு கால பூஜை நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த ஊரை ஆளுகின்ற ராஜாவிற்கு தொழுநோய் ஏற்படுகிறார் இந்த சிவன் கோயில் இடிஞ்சு கடந்த முதல் அடி இந்த ஊர் முக்கியஸ்தருக்கு இரண்டாவது அடி இந்த ஊர் உள்ள கோயில் பூஜை செய்கின்ற அந்தனருக்கு மூணாவது அடி ஒவ்வொரு குடும்பத் தலைவனுக்கும் எண்ணிலடங்காத சித்திரவதைகள் அவன் வீட்டு கதவை வந்து தட்டுங்கிறார் நல்லா புரிஞ்சுக்க திருமலர் சொல்றார் சிவன் சொத்து கருத்தை சொல்றார் காமௌண்ட் செவத்துக்கு உள்ள சொத்து இருக்கிறதுக்கு ஒரு கணக்கு காமௌண்ட் விட்டு வெளியில உள்ள சொத்துக்கு ஒரு கணக்கு சாமிக்கு ஐம்பது ஏக்கர் நிலம் அதுக்கு ஒரு கணக்க சொல்றார் சாமி காமௌண்ட் சவத்தை யாரு உடைச்சிட்டு பட்டா சித்தா மாத்தி ஓடியாருல சொந்த சொத்தா சொத்தா மாத்தி வச்சிருக்கியோ அதுக்கு ஒரு கணக்கு சொல்றார் இதோட முடிச்ச எனக்கு நேரம் இல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா நீ கருவறையை கை வைக்க வேண்டாம் போய் சாமியை தொட்டு பார்க்க வேண்டாம் சிலையை எடுத்துட்டு போய் இது தங்கமா வெள்ளியான்னு உருக்கி பார்க்க வேண்டாம் சாமி உண்டியில உடச்சி எடுத்துட்டு போய் மாத்த வேண்டாம் நோட்டா பணமாவோ சாமியினுடைய சொத்து இடிஞ்சு கிடக்கு இத பட்டாச்சிட்டா போட்டு மாத்தறது வேண்டாம் இதெல்லாம் பெரிய குற்றமா ஒரே ஒரு குற்றம் செய்த போதும் உன் குடும்பம் அழிஞ்சு விடுவான் என்ன குற்றம் இந்த கோயிலுடைய காமௌண்டு சிவ இருந்ததுல நாலு பக்கமும் அந்த காமௌண்டு இருந்து ஒரே ஒரு செங்கல்ல ஆட்டி அசச்சி உன்னுடைய சுயநலத்திற்காக நீ எடுத்து விட்டாய் என்று சொன்னால் உன் குடும்பம் சின்ன விண்ணப்பாக போகிவிடும் என்று நான் அந்தி பகவான் மீது ஆணையிட்டு கூறுகின்றார் திருமூலர் இது யா வாக்கு இல்ல திருமூலர் வாக்கு வாයனுமாய் வாයனுமாய் லைக் ஷேர் அண்ட் Subscribe Subscribe பண்ணாதவங்க இப்பவே Subscribe பண்ணிருங்கங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை প্রেস பண்ணுங்க